வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன பண்ணுறோம்னா, நம்ம வந்து வெள்ளிக்கிழமை எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிறது தாங்க. வெள்ளிக்கிழமை எப்பயுமே வந்து நம்ம வந்து பண பணத்தை வந்து யாருக்கும் கடன் கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. அது வந்து மகாலட்சுமியின் வந்து சொரூபம் அது வந்து. அதனால் அன்றைக்கி மேக்ஸிமம் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நம்ம பணம் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. அதே மாதிரி பால், தயிர் இதெல்லாம் வந்து கற்களில் போய் நம்ம போய் வாங்கக்கூடாதும்பாங்க. அப்புறம் பெண்கள் எப்பயுமே வீட்டில் வந்து அழக்கூடாது. வீட்டில் வந்து அழக்கூடாது, நிலைய பிடிச்சி தொங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நிலைய பிடிச்சி தொங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வீட்டில் எப்பயுமே கதவை ஆட்டிக்கிட்டு கசகசன்னு அந்த சத்தம் போடக்கூடாதும்பாங்க. எப்பயுமே வந்து மகிழ்ச்சியாக தான் இருக்கணும். இப்போ அழுகிற சத்தம் கேட்கக்கூடாது. எதுவுமே இல்லை இல்லை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. இதுதான் பெண்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எது செய்யக்கூடாது செய்ய வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எது செய்யணும்? து துர்க்கைக்கும் துர்க்கை அம்மாளும் லக்ஷ்மிக்கும் உகந்த நாள் என்பதனால நம்ம வந்து அன்றைக்கி வந்து பண பர பணவர்த்தனை வந்து அன்றைக்கி செய்யக்கூடாதும்பாங்க வெள்ளிக்கிழமை வந்து. அது வந்து மகாலட்சுமி செல்வ வளத்தை வந்து குறைத்து விடும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி துர்க்கையும் லக்ஷ்மியும் வ வழிபட்டு வந்தால் செல்வம் பெருகும்னு சொல்லுவாங்க. செல்வம் பெருகும், இது நன்மையும் இதாகும்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியம் பெருகும். அம்பிகையும் மகாலட்சுமியும் வழிபட்டு வந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை எப்பயுமே காலையில் சுக்கிர ஓலையில் நம்ம வந்து சுக்கிர ஓரையில் வந்து நம்ம வந்து கல் உப்பு மஞ்சப்பொடி வாங்கி வைக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். வெள்ளி வெள்ளிக்கிழமை வந்து நம்ம வா வாசப்படியில் அந்த உப்பு மஞ்சப்பொடி வாங்கி வைக்கிற விசேஷம். அதே மாதிரி வெள்ளி கடைசி வெள்ளி மாத வெள்ளிக்கெல்லாம் வந்து நம்ம வாசலில் வந்து தீபம் ஏற்றி வாசல் தெளித்து கோலம் போட்டு ஒரு கோலம் போட்டு அந்த கோலத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சு வாசலில் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கினா அதிகாலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே தீபத்தை ஏற்றிக்கணுங்க. அந்த தீபத்தை ஏற்றி அந்த தீபத்தை கொண்டு தான் நம்ம வந்து லக்ஷ்மி வாங்க மகாலட்சுமி வாங்க மகாலட்சுமி வாங்கன்னு சொல்லி அதை கொண்டு போய் உள்ளே வச்சு மற்ற விளக்கை ஏற்றணும். அதாவது வெள்ளிக்கிழமை வந்து நம்ம மகாலட்சுமிக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதனால் எல்லோரும் மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமை வந்து கடவுளை வணங்கி காலையில் சுக்கிர ஓரையில் உப்பு வாங்கி மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருக்கணும். மற்ற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.